அல்லும் பகலும்
என்னடா பேர் சொன்னாங்க? என்ன பேர் சொன்னாங்க?
அவன் இன்னொருத்தன்.
கூத்துக்கு பேர் சொல்லி சொன்னாங்களா? டாபிக்
தெரியலையே, மறந்து போச்சு.
நான் பார்த்தல ஏற்கனவே
அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைத்து இன்ப சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
தர்மா 5:30 ஆயிப்போச்சு. தர்மா 5:30 ஆயிடுச்சு, 5:30 ஆயிடுச்சு, 5:30 ஆயிடுச்சாடா? ஆயிடுச்சா?
தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
நம்ம நாட்டில் எல்லை வந்துவிட்டோம்.
ஆமாண்ணா.
என்று நாட்டில் பார்த்தா நம்ம நாட்டில் யாரோ ஒரு அழைத்து ஆபத்தான பகுதியில் செல்கிறார்கள்.
கல்யாணம் போலாமா?
யாராக இருக்கும் அந்த பெண் ஏதோ ஆபத்தான பகுதியில் செல்கிறார்.
கூப்பிடவே இல்லை. சொல்லுவாங்க.
தள்ளாடி தள்ளாடி போறாங்களே.
குறுக்கு சென்று பார்க்கலாம். புறப்படு.
பால்மழையில் நான் நனைந்தால் பால் நிலவோ கரைந்திடுமா? பால் நிலவோ கரைந்திடுமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. சுமக்க வந்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
அண்ணா வாங்கண்ணா, இவ்வளவு தூரம் தேடிட்டு வரோம். அந்த அண்ணா அத பாருங்க, நான் நின்னுட்டு இருக்காங்க.
அம்மா அம்மா, அந்த பெண்ணை பார்த்தால் பின்புறத்தை பார்க்கும்போது நம்ம அண்ணி போல இல்ல?
அவங்க என்ன எங்க வர போறாங்க?
சரி, யார் பார்க்கலாமா?
யாருன்னு பாக்கலாம்.
ஏமா யாருமா நீங்க?
பூ விற்கிறவங்க.
இங்க பாருங்க. ஐயோ அண்ணி, அண்ணி நீங்களா?
அண்ணி அண்ணி நீங்களா அண்ணி?
அண்ணி அண்ணி உங்களை பார்க்க உங்களை பார்க்க தான் நாங்க வந்தேன். நீங்க என்னடா இரு பார்வை இருந்து ஏன் அண்ணி இந்த ஆபத்தான பங்கி நோக்கி வந்தீங்க? என்ன நடந்தது அண்ணி?
குழந்தனாரே, என் நாத்தனாரே, அண்ணி, அத்தனைக்கு காரணம் என் நாட்டு தளபதியா. இந்நாட்டு தளபதியா
அவன் செய்த சூழ்ச்சினால் இந்த பாவி இறுதியில் இரு விழிகளும் இழந்து குருடியாக நின்று கொண்டிருக்கின்றனப்பா. இந்த பாவி செய்த பாவத்துக்கு அந்த பாயா போன கடவுள் என் இரு விழிகளை பறித்து விட்டானப்பா. இன்று இந்த பாவி நான் வாழ்க்கை இழந்த வனிதாவா நிற்கிறேனப்பா. இந்த பாவி நான் வாழ்க்கை இழந்த வனிதாவா நிற்கின்றேனப்பா.
அண்ணி
வாழ்க்கை இந்த வனிதா, வாழ்க்கை இந்த வனிதா. அண்ணி நீ நினைச்சது எப்படிதான் வாழ்ந்திருக்கலாம் அண்ணி.
முடிஞ்சே போச்சு போகுது.
அன்பான கணவர், அழகான நாத்தனார், பாசமான மைத்துனர் எல்லாம் இருந்தோம்.
ம்
கேவலம் அல்பிக ஆசைப்பட்டுட்டு அந்த தளபதியோட சேர்ந்து எல்லா கொடுமையிலும் எங்களை அனுப்பி வச்சீங்க அண்ணி. அண்ணி சரி விடுங்க அண்ணி. அண்ணி செய்த தவறு எப்போதும் உணர்ந்தீங்களோ நாங்கள்ல நாடே உங்களை மன்னிச்சிடும். உன்னை நிலைக்கு ஆளாக்கி அந்த தளபதியை விட மாட்டேன் நீ.
அவனை விடவே கூடாது. வாங்க அண்ணி போகலாம்.
புறப்பட நீ.
பயங்கரமாக இருக்கிறாரு அவர் தான் இறக்கத்துலே. சரியாகிறார்ல?
பாட்டுனா ஒழுங்கா பாருடா தேவடியா பையா.
அங்கே போயிரு.
ஏய்
தக்க தக்க செய்யன்னா.
ஜக ஜக ஜக.
ஏய்,
ஓ குசுமான், குசுமான் என்ன கூப்பிட்ட?
குசுமான் இல்ல எஜமான்.
ஆ எஜமான், எஜமான்,
ஏய் என்னை பற்றி பெருமையா இரண்டு ஒரு வார்த்தை.
உங்களை பத்தி பெருமையாக இரண்டு ஒரு வார்த்தை அப்படிதானே?
இரண்டு ஒரு வார்த்தை, ஆமா ஆமா.
யோ சொல்றேன் பாரு. நன்றி வணக்கம்.
அதானா இரண்டுல ஒரு வார்த்தை.
அவர் தானே ரெண்டு ஒரு வார்த்தை பத்தி பெருமையா எடுத்து சொல்லுன்னு சொன்னாரு. அதனால தான் நன்றி வணக்கம், அவ்வளவுதான்.
ஏய் ஒரு மணி நேரம் பேச நன்றி வணக்கம் சொல்லிட்டேன்.
என்ன ஏன் என்ன உங்களை பத்தி பெருமையா அப்படிதானே?
சரி
யோ சொல்றேன் பாரு. ஹலோ ஹலோ, ஆளுக்கு ஒரு கிலோ.
என்னப்பா
ஆமா, வெள்ளிக்கிழமை வெயிட் விட்டு போறதுக்கு.
ஓனர் எத்தான் தரேன்னா?
ஆமா ஆமா, ஓனர் எடுத்து வந்து ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்து வந்துடுறாரு. ஹலோ, தோ ஒன்று உக்காந்தீங்க இது.
இலைக்கல் மேல நாய் உக்காந்துங்குதா?
தோ அமர்ந்து கொண்டிருக்கின்றாரே, இவர் யார்?
யாரு?
ஒன்னா நம்பர் பொறம்போக்கு, ஜவுடியா பையன், லக்காடி பையன், பேமானி பையன். அப்படி என்று யாரும் சொல்லாதீங்க.
மொத்தம் தான் சொல்லிட்டு அப்புறம் என்ன?
யாரும் சொல்ல வேணாம்னு சொல்றேன். இவர் ஆட்சிக்கு வந்தால் முதல் முறையாக கக்கூஸ் ரூமை திறந்து வைப்பார்.
என்னய்யா?
எத்தனை கோயில் இருக்குது, எத்தனை குளம் இருக்குது, அதெல்லாம் சீர் பண்ணாதான் பாத்ரூம் தண்ணி இப்போ கக்கூஸ் ரூம்பா.
ஜனங்க போறதுக்கு ரொம்ப லொட்டு பட்டுக்குது, இடம் கிடையாது எங்கேயும்.
ஆ,
அதனால ஆட்சிக்கு வந்தால் முதல் முறையாக கக்கூஸ் ரூமை திறந்து வைப்பார். அப்படி கக்கூஸ் ரூமை திறந்த உடனே இவருடைய போட்டோவை அந்த கக்கூஸ் ரூம்லயே மாட்டுவார்.
இவர் போட்டாதான் கக்கூஸ் ரூம்ல மாட்டணுமா?
ஆமா, ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு வரமாட்டேங்குது, ரொம்ப சிக்கலா வருது.
ஏன்? அது
அதனால இவர் போட்டோ பார்த்த உடனே அப்படியே ஃப்ரீயா வரும். அதனால தான், வேற ஒண்ணும் கிடையாது.
அது அது வந்த உடனே வாரி அந்த போட்டோவில் அடிப்பாங்களா?
ஹோட்டல்ல அடிக்க மாட்டாருப்பா, ஹோட்டல்ல அடிப்பாங்க.
ஆஹா.
இவர் ஆட்சிக்கு வந்தால் முதல் முறையாக அனைத்து கோவில்களும் இடித்து வைப்பார்.
ஏய், பழைய கோயில் இடிச்சுட்டு புது கோயில்.
புதுசா புதுசா கோவில் கட்டுவார். ஹலோ ஹலோ, இப்பொழுது இந்த மலர் மாலையை தாறு மாலையாக அணிவிக்கிறேன்.
ஆ,
போறா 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 டேய் போற.
போற போற இந்த மணிமுடியை இவருக்கு சூட்டுகிறேன்.
சூட்ரா சூட்ரா.
ஐயோ
பரவாயில்ல, நல்லா வாங்குறாரு போகுது அடியா.
ஒரு தவறு செய்தால்
அது எப்படி சிரிக்கிறாடி?
ஒரு தவறு செய்தால் அது தெரிஞ்சு செய்தால் அவன் தேவன் என்றாலோ விடமாட்டேன். ஊழல் ஊழல் கெட்டது அது அந்த
யா
முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், நான் தீர்த்திட பிறந்தார்.
ஐயோ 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 ஐயோ
என்னப்பா
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
வலிக்குதவா? நானா தான் சொன்னேன் வலிக்குதா வலிக்குதா சொன்னேன்.
ஐயா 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 ஐயா.
கை கை வண்டாங்க இருக்கும். வலிக்குதா?
அண்ணா
நேற்றுக்கு ஆயா ஆயா ஆயான்னு கூப்பிடுங்கிற.
ஏய், நான் உன்னை மன்னிக்கணும்னா நாடு என்ன மன்னிக்காது. அப்படி உயிரோடு இருக்குன்னா எங்க அண்ணி உன்னை மன்னிச்சா நீ உயிரோடு எடுத்துட்டா போடா.
அப்படியா? வனிதா வந்தா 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 வனிதா,
நல்லாதான் குனியா, நல்லா ஏன்
குனி முடியாதுப்பா, வயிறு பெருசாக இருக்குல்ல, வயிறு முட்டுது.
உனது பார்த்து மன்னிப்பு கேட்கின்றேன். என்னை மன்னித்து விடு வனிதா, என்னை மன்னித்து விடு வனிதா.
என் காலை
அது வராத.
நாம அதிகமா போச்சு.
டேய், நீ செஞ்ச பாவங்களை யாராலும் உன்னை உயிரோடு விட்டு வைத்து நின்றால் பல பெண்கள் வாழ்க்கை கெட்டு குட்டு சோறாக்கிடுவார்.
மனிதா,
நீ இந்த பூமியில இருக்கிறத விட இறப்பதே மேல். நீ
ஐயா
செய்த தவறெல்லாம் உணர்ந்தீங்க. கடைசி நேரத்துல அந்த படுபாவி கொலை செய்துட்டு கொலைக்காரியா ஆயிருங்களா நீ?
இந்த பாவி நான் கொலைக்காரியா இருப்பதை விட நான் சிரிக்கிறேன். ஆயுரியப்பா, குமுறி குமுறி ஆயுரியப்பா. இந்த பாவி நான் இறப்பதை விட இறப்பதே மேலானா நான் செத்துனா இவங்கள ஆய்வாங்களா தெரியலையே, ஆய்ந்து கிடப்பாங்களோ.
யாரும் ஆக மாட்டாங்க.
நீ ஆய மாட்டேன். இந்த பாவி நான் இருப்பதை விட இறந்து போவதே மேலப்பா. நான் செத்து போறேன்.
உடனே காலி.
பிரபாகரா, ஏமா மடக்க கூடாது உங்க அண்ணி கத்திரி கொஞ்சம் சவரங்களே, ஏமா மடிக்க கூடாது.
ஏய், அவ சாப்பிட்டு விடுற வாட.
ஐயய்யா,
மாமா
பிரபாகரா, எனக்கு
எனக்கு மாமா மாமா
அதாவது
ஐயோ பிரபாகரா, அவங்க என்ன சின்ன குழந்தைல பேசிட்டு இருக்கிறாங்கன்னா நீ இப்படி பேசுற பாத்தியா?
ஏய்
சரி சரி, யோ எப்படியோ பண்றியா?
மாமா,
என்ன சரியான செவிடே கொடுக்க மாட்டேங்குது இது. பின்ன அப்படியே வயிறுங்க அப்படியே.
அண்ணா, மன்னன் இல்லாத நாடு பிடிச்சுடு சுடுகாட்டுக்கு சமண்ணா. இனிமேல் நம்முடைய நாட்டை நீதான் மணிமுடி என்று அரசாட்சி செய்ய வேண்டும். மயிரிக்கோட்டை நாட்டு மன்னர் பிரபாகரன், மயிரிக்கோட்டை நாட்டு மன்னர் பிரபாகரன்.
வாழ்க வாழ்க மயிலக்கோட்டை நாட்டு மன்னன் பிரபாகரன்.
டேய் யாரு நீ?
யாரா அடி கொலையில தென்னை மரம்
அடி கோலையில தென்னை மரமா?
கொல்லையில கொல்லையில. பிரபாகரா, மணிமுடி சூட்டிட்டு இல்ல நாட்டுக்கு மன்னன் நீ தானே?
ஆமா.
இப்போதே என் தங்கச்சிக்கு உனக்கு திருமணம் நடக்குது இதே இடத்துல. மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
ஆமாங்க.
பிரபாகரா, ஏ தங்கச்சிக்கு திருமணம்
ஏய், எங்களுக்கு திரும்ப வயசுல சின்னவனா எனக்கு திரும்ப செய்து வச்சு இல்லையா? நான் சொல்றேன், இப்ப நீ திரும்ப செய்துங்க.
உங்களே தெரிஞ்சுதான் ஆகணுமா? என்னப்பா சொல்ற? சரி சரி போடு, மாலை போடு,
ரெண்டு பேரும் தலையை போட்டுக்கிற மரம்.
இறால் மொழி இருக்கிற மாதிரியே
ஆ ஆ ஆஹா, அதுக்கு செட் ஆகாது. அதுக்கு வயசாகி போச்சு.
கல்யாணம் ஆள் தான் முடிஞ்சிடுச்சு.
சுருக்கு போட்டு கேட்டுருவாங்க.
காலி.
தாலி கட்டணுமா? தாலி கட்டணுமா?
ஐயோ, மூணு முட்டி அப்படியா?
வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அது.
எதிர்கோ எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அன்பினாலயம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
வரும்.